நான் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அவர் போட்டுக்கிற சட்டைக்கு குஷ்டரோகம் இருக்குது, இவர் போட்டுக்கிற சட்டைக்கு குஷ்டரோகம் பிடிச்சிருச்சுன்னா ஒத்துக்குவீங்களா? குஷ்டரோகம் தான் தெரியுதா? தெரியாட்டி தொழு நோய், தொழு நோய்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த தொழு நோய் வந்து மனுஷனுக்கு ஏற்படும்னா நம்ப முடியும். இது ஆடு மாட்டுக்கு ஏற்படுதுன்னு சொன்னாலும் அதை பத்தி தெரியாம நம்பிக்கிறவன் செய்யலாம். இந்த கர்ச்சிப்புக்கு தொழு நோய்னா எவனாச்சும் நம்புவானா? இந்த மைக்கு தொழு நோய் இருக்குன்னா எவனாச்சும் நம்புவானா? பைபிள் சொல்லுது, அதை நம்புறாங்க. படிங்க அதை. காஞ்சியார் படிங்க, காஞ்சியாரு படிங்க. லேவியராகமம், லேவியராகமத்துல நல்லா கவனமா கேளுங்க, சிரிக்காம கேளுங்க. லேவியராகமத்துல பதிமூணு நாற்பத்தி ஏழு முதல் பதிமூணு ஐம்பது வரைக்கும் படிங்க, அதை கேளுங்க, எப்படி தமாஷா இருக்குன்னு கேளுங்க. கடவுள் சொல்ற வார்த்தை சட்டைக்கு குஷ்டம், கைலிக்கு குஷ்டம், பாவாடைக்கு குஷ்டம், பாவாடைக்கு தொழுநோய் வருதான். அது மாத்திரம் இல்ல, அந்த தொழுநோய்க்கு பரிகாரம் வேற சொல்லி தரப்படுது. அது தமாஷா இருக்கு, அது கேளுங்க. நாற்பத்தி ஏழு ஐம்பது படிங்க, பதிமூணு நாற்பத்தி ஏழு ஐம்பது. நிதானமா சிரிக்கணும்.
ஆட்டு மயிர் வஸ்திரத்திலாவது பஞ்சுநூல் வஸ்திரத்திலாவது ஆட்டு மயிர் வஸ்திரத்திலாவது பஞ்சுநூல் வஸ்திரத்திலாவது பஞ்சுநூல் அல்லது ஆட்டு மயிரான ஆட்டு மயிரான பாவிலாவது ஊடையிலாவது ஒரு தோலிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது குஷ்ட தோஷம் தோன்றி வஸ்திரத்திலாவது தோலிலாவது பாலிலாவது ஊடையிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது குஷ்டதோஷம் பச்சையாயாவது சிவப்பாயாவது காணப்பட்டால் அது குஷ்டமாயிருக்கும். அதை ஆசாரியனுக்கு காண்பிக்க வேண்டும். ஆசாரியன் அதை பார்த்து ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளிலே அதை பார்க்க கடவன். வஸ்திரத்திலாவது பாவிலாவது ஊடையிலாவது தோலிலாவது தோலினால் செய்த எந்தவித வஸ்துவிலாவது அது அதிகப்பட்டிருந்தால் அது அளிக்கிற குஷ்டம் அது தீட்டாயிருக்கும்.
ஐம்பது முடிஞ்சிச்சா? அதாவதுங்க சட்டைக்கு பரிகாரம் சொல்லி பாருங்க. அதாவது என்னது, கம்பளி ஆடையிலையோ பஞ்சு ஆடையிலையோ பின்னிய துணியிலையோ கம்பளி துணியிலையோ தோல்லையோ எந்த பொருளாவது பச்சை நிறமா இருந்தா அல்லது சிவப்பு நிறமா இருந்துச்சுன்னு சொன்னா அது துணிக்கு ஏற்பட்ட குஷ்டரோகமே. அதை என்ன செய்யணும்? நம்ம ஆச்சாரி லேவியர் இருக்கார்ல, அவர்கிட்ட கொண்டு போய் காமிக்கணுமா. அவர் என்ன செய்வார்? சட்டைய ஒரு வாரத்துக்கு அடைச்சு வைக்குவார். லாக்கப்ல ஒரு வாரத்துக்கு அந்த துணியை அடைச்சு வைக்கணும். அடைச்சு வச்ச பிறகு திருப்பி ஆசாரியன் பார்க்கும் போது அதுல அந்த ரோகம் அதிகப்படவில்லை என்று கண்டால் ரோகம் உள்ளதை துவைக்க சொல்லி அதை மறுபடியும் ஏழு நாள் அடைத்து வைக்க வேண்டும். அது துவைக்கப்பட்ட பின் ஆசாரியன் அதை பார்க்க வேண்டும். பார்க்கும் போது அந்த ரோகம் பரவாதிருந்தால், அதன் நிறம் மாறாதிருந்தால் அது அசுத்தமே, நெருப்பினால் அதை சுட்டரிக்க வேண்டும். இப்படி சட்டைக்கு பச்சை கலர்ல சிவப்பு கலர்ல என்ன செய்யுமா? குஷ்டரோகம் பிடிக்குமா? அதுக்கு பரிகாரம் படிச்சு பாருங்க, நிதானமா படிச்சு பாருங்க. போய் சிரிப்பு தான். ஒரு பதிமூணு லேவியர் ஆகமம் பதிமூணு நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பது வரைக்கும் படிங்க. ஆடைக்கு குஷ்டரோகம் வரும்னு ஒரு கீழ்பாக்கத்தில் உள்ள கேஸ் ஒருத்தன் சொல்ல மாட்டான். யாவற்றையும் படைத்த கடவுள் சொல்லுவானா? இது கடவுளுடைய வேதமா? ஒரு அறிவாளி சொல்ற விஷயமே இல்லை இது. சட்டைக்கு குஷ்டம், வேட்டைக்கு குஷ்டம்னு வீட்டுக்கு கூட குஷ்டம் வருது. வேட்டைக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கும் குஷ்டம் வருது சொல்றாருங்க, வேதத்துல இருக்குங்க வீட்டுக்கு குஷ்டம். அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்து வருது வீட்டுடைய குஷ்டம் பதினாலு பதினாலு முப்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரை இருக்கு. ஒருத்தனுடைய வீட்டுக்கு குஷ்டம் ஏற்பட்டா என்ன செய்யறது? ஆளுக்கு இல்ல, வீட்டுக்கு தொழுநோய் ஏற்பட்டா என்ன செய்யறது? அதுக்கு பரிகாரம். வீட்டுக்கு தொழுநோய் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு, அதை எடுங்க, அதை படிச்சு காட்டுங்க. லேவியர் ஆகமத்துல பதினாலாம் பதினாலாம் அதிகாரத்துல முப்பத்தி நாலு முதல் ஐம்பத்தி ஏழு வரைக்கும் படிங்க. எல்லாம் தெரியணும், பச்சையா வெளியே வரணும் எல்லாம். வேகமா நடந்து முப்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும்.
நாலுல ஐம்பத்தி ஏழு.
ம் படிச்சுட்டு வாங்க.
நான் உங்களுக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்த பின்பு உங்கள் காணியாட்சியான தேசத்தில் ஒரு வீட்டிலே குஷ்டதோஷத்தை நான் வரப்பண்ணினால் அந்த வீட்டிற்கு உடையவன் வந்து வீட்டிலே தோஷம் வந்திருக்கிறதாக தோன்றுகிறது என்று ஆசாரியனுக்கு அறிவிக்க கடவன். அப்பொழுது வீட்டிலுள்ள யாவும் தீட்டுப்படாதபடிக்கு ஆசாரியன் அந்த தோஷத்தை பார்த்து போகும் முன்னே வீட்டை ஒழித்து வைக்கும்படி சொல்லி பின்பு வீட்டை பார்க்கும்படி போய் அந்த தோஷம் இருக்கிற இடத்தை பார்க்க கடவன். அப்பொழுது வீட்டு சுவர்களிலே கொஞ்சம் பச்சையும் கொஞ்சம் சிவப்புமான குழி விழுந்திருந்து அவைகள் மற்ற சுவரை பார்க்கிலும் பள்ளமாயிருக்க கண்டால் ஆசாரியன் வீட்டை விட்டு புறப்பட்டு வாசற்படியிலே வந்து வீட்டை ஏழு நாள் அடைத்து வைத்து ஏழாம் நாளிலே திரும்ப போய் பார்த்து தோஷம் வீட்டுச் சுவர்களில் படர்ந்ததென்று கண்டால் தோஷம் இருக்கும் அவ்விடத்து கல்லுகளை பெயர்க்கவும் பட்டணத்துக்கு புறம்பே அசுத்தமான ஒரு இடத்திலே போடவும் அவன் கட்டளையிட்டு வீட்டை உள்ளே சுற்றிலும் செதுக்கச் சொல்லி செதுக்கி போட்ட மண்ணை பட்டணத்துக்கு புறம்பே அசுத்தமான ஒரு இடத்திலே கொட்டவும் வேறே கல்லுகளை எடுத்து வந்து அந்த கல்லுகளுக்கு பதிலாக கட்டி வேறே சாந்தை எடுத்து வீட்டை பூசவும் கட்டளையிடுவானாக.
கல்லுகளை பெயர்த்து வீட்டை செதுக்கி நவமாய் பூசின பின்பும் அந்த தோஷம் திரும்ப வீட்டில் வந்ததானால் ஆசாரியன் போய் பார்க்க கடவன். தோஷம் வீட்டில் படர்ந்ததானால் அது வீட்டை அரிக்கிற குஷ்டம், அது தீட்டாயிருக்கும். ஆகையால் வீடு முழுவதையும் இடித்து அதன் கல்லுகளையும் மரங்களையும் அதன் சாந்து எல்லாவற்றையும் பட்டணத்துக்கு புறம்பே அசுத்தமான இடத்திலே கொண்டு போக வேண்டும். வீடு அடைக்கப்பட்டிருக்கும் நாட்களில் அதற்குள் பிரவேசிக்கிறவன் சாயங்காலம் மட்டும் தீட்டுப்பட்டிருப்பான். அந்த வீட்டிலே படுத்தவன் தன் வஸ்திரங்களை தோய்க்க கடவன். அந்த வீட்டிலே
அப்படி போயிட்டு இருக்கு. நேரம் நமக்கு ரொம்ப முக்கியம், நீங்க பாத்துக்கிறீங்க. எங்க இதை வேதம்னு நம்புற ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு நல்ல ஒரு மனுஷன் புத்தகம்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க? ஒரு நல்ல விவரமுள்ள ஒரு மனிதனால் எழுதப்பட்ட புஸ்தகம்னு சொல்லி இதை யாருக்காச்சும் நம்ப முடியுமா? இது வேதம், இதுக்கு பேர் பரிசுத்தம் பண்ண நடைமுறை தேவையா? எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா இருக்குது கேட்கும் பொழுத. இந்த வீட்டுக்கு குஷ்டம், சட்டைக்கு குஷ்டம், கையில குஷ்டம், என்னடா இது? குஷ்டத்துக்கு ஒரு அளவு கூட வேணாமா தொழு நோய்க்கு? வேற யாராவது வீட்டுக்கு குஷ்டங்கிறத வீட்டுல உள்ள மனிதர்களைத்தான் சொல்றாங்கன்னு இந்த ஊண்டி படிச்சுட்டு போனா செவருக்கு வரையில் வீட்டை தான் சொல்றான். மனுஷனுக்காக சிலர் அப்படி சொல்றது உண்டு, என் வீட்டுல குஷ்டமா இருக்கிறாங்கன்னா பொண்டாட்டி குஷ்டமா இருக்காங்கன்னு அர்த்தம் வரும். இவன் அப்படின்னு சொல்லல, நெசமாவே வீட்டுக்கு தான் சொல்றான். வீட்டு செவத்துல பச்சையாவது செவப்பாவது காணப்பட்டால்னு வீட்டுக்கு தான் குஷ்டம் பிடிக்கும்னு சொல்றான். இலக்கியமா கூட சொல்லல, அதுக்கு தான் பச்சையா பரிகாரம் சொல்லப்படுது. இதுதான் வேதம். மத்தேயுல கடவுள் வேதம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்னு ஏழுல இருக்குதுங்க. மத்தேயு புதிய ஏற்பாடுங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்களா? இருபத்தி ஒன்னு ஏழு எடுங்க மத்தேயு. கழுதையையும் ஒரு குட்டியையும் கொண்டு வந்து, கழுதையையும் ஒரு குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். எப்படா கழுதையிலையும் குட்டியிலையும் எப்படி அவரால் ஏற்ற முடியும்? கழுதையும் குட்டியும் கொண்டு வந்து அதுல ஏத்துனாங்க அவரை. யார? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துனாங்கன்னு சொல்லிட்டு மத்தேயு இருபத்தி ஒண்ணு ஏழுல இருக்கா? அப்படி இருக்கா? சரி, இது எதுக்குன்னா நம்ப முடியாத பல சமாச்சாரங்கள் இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். பிரசவ வலி ஒரு பெண்ணுக்கு ஏற்படுதுங்க. இந்த பிரசவ வலியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் சொல்லுவான் இது இயற்கையான சாதாரண நடக்கக்கூடியது. இந்த பிரசவ வலிக்கு கூட இயற்கையான ஒரு சமாச்சாரத்துக்கு கூட பைத்தியக்காரத்தனமான ஒரு காரணத்தை சொல்லுது பைபிள். என்ன காரணம்? ஹவ்வா ஏவாள் இந்த பாவம் செய்யற காரணமா இருந்தாளா, அதனால கர்த்தர் சொன்னாரா, நீ கர்ப்பவதியா இருக்கும் போது உன் வாதையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய். அந்த பெண் பிள்ளைங்களுக்கு பிரசவ வலி வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவங்க அந்த கட்டளையை மீறினதுனால இறைவன் கொடுத்த சாபம் அப்படின்னு சொல்லி பைபிள்ல இருக்குது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப ஆடு மாடுலாம் குட்டி போடும் போது அதுக்கு பிரசவ வலி இருக்கு. அது ஏன்? ஏவாள் செஞ்சதுக்காக வேண்டிதான் பிரசவ வலி வருதுன்னு சொன்னா மனுஷ இனத்துக்கு மாத்திரம் இருக்கணும். மனுஷ இனத்தை சேர்ந்த ஏவாள் தான் தப்பு செஞ்சான், அதுக்கு தான் தண்டிக்கணும்.
ஆடு பிரசவம், கோழி முட்டை போடும் போது கூட அதுக்கு வலிக்குமுங்க. அப்ப ஆட்டுல இருந்து மாட்டுல இருந்து எல்லாத்துக்குமே ஒரு பிரசவம் ஒரு வேதனையா தான் இருக்கு. அப்ப ஆட்டுக்குட்டி எதுக்கு பிரசவிக்கும் போது வேதனைப்பட்டு கத்தணும், மாடு எதுக்கு கத்தணும், இன்ன பிற பிராணிகள்லாம் எதுக்கு கத்தணும்? இத கடவுளுடைய வேதமா இது எப்படியா இருக்கு? பைத்தியக்காரத்தனமான இதை கடவுள் சொல்லுவாரா? இயற்கையான ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இது. இயற்கையான விஷயங்களுக்கு கூட ஒரு பொய்யான காரணம், இயற்கையான விஷயங்களுக்கு ஒரு பொய்யான காரணம். அது மாதிரி பாம்பு வந்து என்ன செஞ்சுச்சு? ஏவாளை கெடுத்துச்சான். பாம்பு வந்து ஏவாளை கெடுத்துச்சு. பாம்புக்கு சாபம் கொடுக்கிறார் பாருங்க கடவுள். ஆதியாகமம் மூணு பதினாலுல இருக்கு. பாம்புக்கு சாபம் கொடுக்கிறாரு கடவுளாகிய கர்த்தரு. சர்ப்பத்தை பார்த்து, உன் வயிற்றினாலேயே நீ நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்றார். பாம்பு மண்ணை திங்காது. பாம்பு மண்ணை திங்குமா? நடுவர் அவர்களே, பாம்பு மண்ணை திங்குமா? பாம்பு மண்ணை சாப்பிடுமா? பாம்பு மண்ணை சாப்பிடாது. பாம்பை வேண்டுமானால் மண் சாப்பிடும். பாம்பு செத்து போன பிறகு புதைச்சா பாம்பை வேண்டுமானால் மண் சாப்பிடுமே தவிர பாம்பு வந்து மண்ணை திங்காது. கடவுள் பாம்புக்கு சாபம் கொடுக்கிறாரு, நீ கெடுத்த காரணத்தினால உன் வயிற்றினாலேயே நீ நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்றார். உயிரோடு வயிற்றினாலேயே நகர்றது நெசம். இவனுக்கு இது அந்த காலத்துல ஒண்ணு விவரம் பத்தல, மண்ணு தான் சாப்பிடுறதுன்னு நினைச்சுக்கிட்டான். அதனால மண்ணை தின்பான். மனுஷன் இருக்கான்னு வழங்குது. கடவுளுக்குன்னா தெரியும். கடவுளுக்குன்னா பாம்பு தான் படைச்ச பாம்பு மண்ணை திங்குமா, முட்டையை திங்குமா, என்னத்தை திங்கும்னு அவனுக்கு தெரியும். மனுஷன் பார்த்தான் ஊர்ந்து ஊர்ந்து போகுது. என்னத்துக்காக ஊர்ந்து போகுது? ஏவலை கெடுத்ததுக்காக போகுது. சரி, இப்படி மண்ணோட உரசிக்கிட்டு போத மண்ணை திங்குது போல இருக்கு.